Hi my beautiful families, welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்னைக்கான டேரோ ரீடிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக ஒரு பர்சனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. பட் நீங்கள் மட்டுமே லவ் கொடுத்துட்ருக்கீங்க. அந்த person சைட்லேருந்து உங்களுக்கு எந்த மெசேஜுமே வரலை, கான்டாக்ட் பண்ணல, எதுவுமே பண்ணல. பட் ஒரு செட் ஆஃப் டைமுக்கு முன்னாடி அவங்க லவ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான ஆக்ஷன் எல்லாமே பண்ணியிருக்காங்க. பட் ஏன் நீங்கள் லவ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணால் அவங்க அக்செப்ட் பண்ண மாட்றாங்க? ஸோ இதுக்கு பின்னாடி என்னென்ன விஷயம் வந்து ஹைட் ஆகிருக்கு, இதை பற்றின டீட்டெயில்ஸாக இன்றைக்கி பார்ப்போம். ஏன் இந்த person வந்து ஸ்டெப்ஸ் எடுக்கலை, எப்போ எடுப்பாங்க, அதை பற்றி பார்க்கலாம். இப்போ கரண்ட்டாக அவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க உங்களை நினச்சி. அந்த person வந்து ஆக்சுவலி நிறைய கோல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த கோல்ஸ் வந்து கோல்ஸை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அந்த சக்ஸஸை நோக்கி போகணும். ஸோ ஒரு ஒரு ஒர்க்காக இருக்கட்டும், ஒரு நல்ல ப்ரமோஷன், அந்த மாதிரியான எல்லாத்தையுமே வந்து அவங்க கோலை ஃபோக்கஸ் பண்ணியே இருக்காங்க விஷயம் எல்லாமே. ஸோ ஆனாலும் ரிலேஷன்ஷிப் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். இப்போது நம்ம கோல்ஸ் எல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணால் தான் ரிலேஷன்ஷிப் ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய இடத்துலேருந்து யோசிக்கிறாங்க. பட் எனிவே அவங்க வந்து ஒரு மெச்சூரிட்டியான ஒரு பர்சனாகவும் கூட இருக்கலாம். ரொம்ப அழகாகவும் இருப்பாங்க. நல்லா நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு நல்ல தாட்ஸ் வச்சுருக்க person. ப்ராக்டிக்கலாக எதாக இருந்தாலும் யோசிப்பாங்க, இந்த விஷயம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு தௌசண்ட் டைம்ஸ் நல்லா திங்க் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த விஷயத்தை எடுப்பாங்க. ஏன்னா எமோஷ்னலாக கொஞ்சம் செக்யூராக இருக்கணும் அப்படின்ட்டு அந்த person ரொம்பவே திங்க் பண்ணுறாங்க. பட் அவங்க மூட் வந்து அடிக்கடி ஸ்விங் ஆகுது. அதனால் வந்து அவங்க கொஞ்சம் மூடை வந்து என்ன பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ணால் தான் அவங்களுக்கு கொஞ்சம் செட் ஆகும். பட் எனிவே அவங்களுக்கு மேபி கூட சாய்ஸ் கூட இருக்கலாம், இல்லை உங்கள் மேலேயே ரொம்ப அட்ராக்டிவாக இருப்பாங்க. உங்களை பற்றி திங்க் பண்ணிவிட்டு பட் வெளில எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாமல் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்கலாம். பட் அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் தான் அவங்க செய்கிறாங்க. அவங்க எங்கே போகணுன்னு நினைக்கிறாங்களோ அங்கே போகிறாங்க. அவங்க ஆனால் சோல்மேட் உங்களை ஃபைண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, இன்னும் தேடிட்டு தான் இருக்காங்க. பட் அவங்க கோல் இதெல்லாமே சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அப்போ தான் கரியரில் வந்து ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம ரிலேஷன்ஷிப்பை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க வந்து எப்படின்னா ஒரு மெச்சூரிட்டியாக யோசிக்கிறாங்க எல்லா விஷயத்தையுமே. இப்போ இந்த விஷயத்தை எடுத்தால் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க இந்த விஷயத்தை நினச்சி ஃபுல் அண்ட் ஃபுல். ஸோ மேபி அவங்களுக்கு சாய்ஸ் இருக்கிறதுனால அவங்க வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருக்கலாம். உங்ககிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதா இல்லை அவங்க முக்கியமாக நீங்கள் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருக்காங்க. பட் அதர்வைஸ் பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப அழகாக இருக்க மாதிரி அவங்களுக்கு தெரியுது. நீங்கள் டேலண்டான person அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புகிறாங்க. அவங்க எப்போ உங்களுக்கு உங்களை பார்த்தாலும் உங்கள் மேலே ஒரு ரெஸ்பெக்ட் வச்சுருக்காங்க. இது எல்லாமே அவங்க வந்து உங்கள் மேலே வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கான ஃப்ரீயாகவும் உங்களுக்கு இந்த ஃப்ரீ டைமாக கூட இருக்கும். மேபி அவங்க இதனால் கூட ப்ரப்போஸ் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. அவங்க உங்களுக்கு ஈக்குவலாக ஒரு சக்ஸஸ் ஆகணும், ஒரு மணி விஷயமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஈக்குவலாக ஒரு சக்ஸஸ் நோக்கி வரணும் அப்படி தான் வந்து அவங்க நினச்சிட்ருக்காங்க. இதுக்கான கிளாரிட்டி பார்க்கலாம். கிளாரிட்டி பார்த்தீங்க அப்படின்னா கிளாரிட்டி என்ன வந்திருக்குன்னா, அந்த person வந்து பேர்டனாக ஃபீல் பண்ணுறாங்க ரொம்ப. எதனால் அப்படின்னா அவங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது, சக்ஸஸ் நோக்கி போயிட்டுருக்காங்க. ஒரு சைடு ஒரு எமோஷன் எமோஷன் ப்ராப்ளம் இருக்குது. அப்புறம் அவங்களுக்கான உள்ள ரெஸ்பான்சிபிலிட்டி இதெல்லாம் நினச்சி ரொம்ப ஸ்ட்ரகிளாக வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க பேர்டனாக. ஸோ அதனால் இந்த லவ் பற்றி யோசிக்க முடியல அவங்களால. இதனாலே ரொம்ப அவங்க ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. பட் ஆனால் அவங்க வந்து மெச்சூரிட்டியாக இருக்காங்க. எந்த விஷயத்தை எடுத்தாலும் ஒரு கரெக்டான ஒரு நேர்மையாக இருக்கணும் அந்த மாதிரி ஒரு மைண்டில் அவங்க இருக்காங்க. எந்த விஷயம் செஞ்சாலும் ஆராய்ச்சி அதை அழகாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே அவங்க செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணி இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வர்ற லவ்வை கூட, உங்கள் மேலே லவ் இருக்குது, உங்கள் மேலே லவ் இல்லாமலாம் கிடையாது. பட் அந்த person வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுறாங்க, ஃபீலிங்ஸ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த பர்சனுக்கு வந்து உங்கள் மேலே ஃபீலிங்ஸ்லாம் நிறையவே இருக்குது. ஸோ செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அண்டு அவங்க கரெக்டான டைமில் கரெக்டாக அப்ரோச் பண்ணணும், அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கணும், அது வந்து ஒரு கரெக்டான லவ்வாக இருக்கணும். லைஃப் லாங் வர்றதுனால அவங்க எடுக்கிற முடிவு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சப்போர்ட்டிவான பார்ட்னரு, அதுக்கான person நீங்கள் தான் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க நினைக்கிறாங்க. பட் ஒரு நல்ல வேலை அதை அப்ரோச் பண்ணணுங்கிறதுக்காக அவங்க எந்த ஸ்டெப்ஸும் எடுக்காமல் இருக்காங்க. அதுக்கான டைம் வரும்போது அப்ரோச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் எப்படி தான் இருக்குது என்னென்னா, நேர்மையாக இருக்கணும், அந்த லவ் வந்து ஒரு ஒரு நல்ல லவ்வாக இருக்கணும், லைஃப் லாங் கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. ஸோ அவங்க உங்களோட ப்ரெசன்ஸ் நீங்கள் இருந்தப்போ அவங்க ரொம்பவே ஹாப்பியாக இருந்திருக்காங்க அந்த ப்ரெசன்ஸில். அவங்களுக்கு தன்னைத்தானே ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நிறைய நினச்சிட்ருக்காங்க. இந்த டைமில் அவங்க வந்து எமோஷ்னலாக ஸ்டெபிலிட்டியாக இருக்கணும் அண்ட் மெச்சூரிட்டியாகவும் இருக்கணும். ஒரு டிசிப்ளின், ஒரு பர்ஃபெக்ஷனலிஸ்ட்டாகவும் இருக்கணும்னு நினச்சிட்ருக்காங்க. ஸோ இதுக்கான கிளாரிட்டி பார்க்கலாம் சாய்ஸ்க்கு.
அதுக்கான மீனிங் என்னன்னா, நீங்கள் வந்து கரெக்டான ஒரு கரெக்டான நாலேஜ் இருக்குது உங்ககிட்ட. ஸோ அதனால் உங்கள் இன்னரில் என்ன இன்டிடியூ என்ன காமிக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த விஷயம் வந்து எல்லாத்துக்குமே எல்லா கொஷினுக்குமே உங்களுக்குள்ளேயே உங்ககிட்ட ஆன்சர் இருக்குது. ஸோ உங்கள் இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணுங்கள். அதுவே வந்து எல்லாத்துக்குமே சொல்யூஷன் உள்ளே இருக்குது. அதனால் உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அமைதியாக இருந்து உங்கள் மனசுக்குள்ளே ட்ரஸ்ட் பண்ணுங்கள். என்ன விஷயம் சொன்னாலும் அதை ட்ரஸ்ட் பண்ணி பொறுமையாக இருந்து வெயிட் பண்ணுங்கள். கரெக்டான டைம் எல்லாத்துக்குமே வரும். ஸோ அந்த person உங்கள் லைஃப்பில் வரணும்னு நினச்சிட்ருக்கீங்க இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்து ஒரு ஆக்ஷன் ஆகும்போது ஆக்ஷன் ஆகி உங்களுக்கான அந்த கோல்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணுவீங்க. அந்த person ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லைனா வந்து உங்கள் கான்டாக்ட் ரெண்டு பேருக்கும் உள்ள கான்டாக்ட் டெவலப் ஆகும். இல்லை நீங்கள் ஏதாச்சும் ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் ஒரு ட்ராவல் ஒரு மூமெண்ட் இருக்குது இந்த டைமில். ஸோ ஒரு ட்ராவல் மூலியமாக கூட உங்களுக்கு ஒரு சக்ஸஸான ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபையான ஒரு விஷயம்லாம் நடக்கும். உங்கள் க்ரோத்லேயும் சரி, உங்களோட ஒர்க்லேயும் சரி, ஒரு நியூ பிகினிங் காமிக்குது உங்கள் லவ்வில். ஸோ அதனால் அந்த person திரும்பி வர்றதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஒரு புதுசான ஒரு லைஃப் உங்களுக்காக வருது. அது நியூ பர்சனாக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி எந்த ஸ்டெப்ஸ் எடுக்காத person கூட அகைன் உங்கள் லைஃப்பில் வருவாங்க. ஸோ அந்த person வந்து உண்மையிலேயே ரொம்ப மெச்சூரிட்டியான பர்சனாக தான் இருக்காங்க. நீங்கள் தான் அந்த பர்சனோட ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஒய்ஃபு, ஒரு ஒரு மதராகவும் உங்களை நினைக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு சென்சிட்டிவான person, ரொம்ப இன்டிட்டிவாக இருக்கீங்க, ஒரு அழகான person அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்மையிலே உங்கள் மேலே பொசசிவாக இருக்காங்க. பட் அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலை. எப்போ எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்கன்னு பார்க்கலாமா? அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்க லவ் த்ரீ டேஸ் இல்லைனா த்ரீ வீக்ஸ் அந்த மாதிரி ஆகும் அவங்க உங்கள் லவ் அவங்க லவ்வை உங்ககிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. ஸோ ஸோ என்னென்னா, அவங்க ஆல்ரெடி வந்து ஒரு லவ்லையாக இருக்கட்டும், இல்லை உங்களை லாஸ் பண்ணதாக இருக்கட்டும், இல்லை மணி விஷயத்தில் லாஸ் ஆனதாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் அவங்களுக்குள்ளே சுற்றி சுற்றி வருது, எங்கே நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு உங்களை நினச்சி கூட அவங்க ஃபீல் பண்ணிகிட்ருக்கலாம் இந்த டைம். இல்லை மணி பற்றி கூட நினச்சிட்ருக்கலாம், இன்னும் நம்ம மணி விஷயத்தில் ஒரு ஸ்டெபிலிட்டி வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய எமோஷ்னலாக அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் கூட வந்து ஒரு செலிப்ரேஷன்னால அவங்க ஹீல் ஆகிட்டுருக்காங்க. ஸோ எவ்வளோ தான் நீங்கள் வந்து ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்கனாலும், ப்ராப்ளம் இந்த பர்சனால் நீங்கள் மனசளவில் ரொம்ப எமோஷ்னலாக டேமேஜ் ஆகிட்டு இருந்தாலும் ஃபைனலாக உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் தான் கிடைக்கும். வீரர்கள் எப்படி போருக்கு போயிட்டு காயப்பட்டு அதனால் வந்து வெற்றி கிடைக்கும் போது அந்த காயத்தை பற்றி கூட யோசிக்காமல் எந்த அளவுக்கு வெற்றியை பற்றி யோசித்து ஹாப்பியாக இருக்காங்களோ, ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்த நிறைய ப்ராப்ளம், ஸ்ட்ரகிள் இது எல்லாமே வந்து ஒரு ஹாப்பினஸ் ஸ்டேட்டுக்கு கொண்டுட்டு வரப்போகுது. ஸோ அந்த person கூட உங்கள் லைஃப்பில் அகைன் வரலாம். அண்ட் உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு தாட்ஸ் இருக்குது, அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல எபிலிட்டி இருக்குது. கரெக்டான பொசிஷனை சூஸ் பண்ணதாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் உங்களால் கரெக்டாக ஸ்ட்ராங்காக வந்து ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி அதில் உங்களால் ஒரு சக்ஸஸை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களால் எல்லாமே முடியும். அதுக்கான பாசிட்டிவான வைப்ஸ் எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. Thank you, thank you my beautiful families. உங்களுக்கான ஆன்சர் கிடச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. I will see in the next video. Bye, take care.